வந்தே மாதரம். தொண்ணூற்றி ஏழில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு என் தந்தை தேச தியாகம், தேசத்தின் தாகம் அப்படின்னு சொல்லி ஒரு பத்திரிகை நடத்தினார். அதில் மா அருள்முகம் அப்படிங்கிறவர் அச்சுக்கோப்பாளர், நல்லா பயங்கரமான தமிழறிஞர். அவர் ஒரு தினமணியில் தினமணியில் ஒரு செய்தி வந்தது, அதுக்கு ஒரு முடங்கல் போட்டிருந்தார். கடிதம் ஆசிரியருக்கு முடங்கல், தினமணிக்கே தமிழ் தடுமாற்றமா? அன்புள்ள ஐயா வணக்கம். கடந்த நாலு மூணு தொண்ணூற்றி ஏழு தினமணி இதழின் தலையங்கத்தில் கருப்பு பணத்தை கருப்பு பணத்தை கொண்டு வரும் புத்தி என்ற தலைப்பிலும் ஒன்பதாம் பக்கத்தில் கருப்பு கொடி ஆர்ப்பாட் கருப்பு கொடி போராட்டம் என என்ற தலைப்பில் குமரி அனந்தனை பற்றி செய்தியும் வெளியாகியிருந்தது கண்டு திடுக்கிட்டேன். தினமணி நீண்ட காலமாக நடத்தப்படும் ஒரு தேசிய நடுநிலை நாளேடு. படித்தவர்கள் மத்தியில் ஒரு மரியாதையை பெற்றிருப்பதால் அரசாங்க விளம்பரங்கள் கிடைக்காத நிலையில் கூட அது தன் பாதையை விட்டு வழுவியதில்லை. அப்படிப்பட்ட ஏட்டில் திரு ஏ என் சிவராமன் போன்ற நல்லறிஞர்கள் பணியாற்றிய பத்திரிகையில் ஒரு சாதாரண தமிழ் வார்த்தையில் பிழைவென்றால் சங்கடமாயிருக்கிறது. இதேபோல் சென்னை தொலைக்காட்சியில் கருப்பு வெள்ளை படம் என்று காட்டப்பட்டதை சுட்டி காட்டியவுடன் அவர்கள் அதை திருத்திக் கொண்டார் கொண்டதுடன் திரு நல்ல தம்பி அவர்கள் வருத்தம் தெரிவித்துக் கொண்டார். அக்கடிதம் கீழே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. இறுதியாக கூறுகிறேன், கருப்பு என்றால் பஞ்சம், கருப்பு என்றால் நிறம். நீங்கள் சொல்வது பஞ்சமா நிறமா? மா அருள்முகம், அச்சுக்கோப்பாளர், தேசத்தின் தாகம், நாலு பெரியார் தெரு, கானகம். அதுக்கு இந்திய அரசாங்கம் இவர் சுட்டி காட்டினோன்னா கருப்பு அப்படிங்கிற சுட்டி காட்டணும்னு இந்திய அரசாங்கம் தொலைக்காட்சி நிலையம் லெட்டர் போட்டிருக்கவருக்கு என் எம்எஸ்டி நம்பர்லாம் போ ரெஃபரன்ஸ் நம்பர் போட்டு திரு மா அருள்முகம் ஆசிரியர் சுயமரியாதை, கௌதம கௌதமக்குடில், பெரியார் தெரு, கானகம், சென்னை நூற்றி பதிமூணு. அன்புடைய தங்களது பணம் பதினே பதினேழு மூணு தொண்ணூற்றி ரெண்டாம் தேதியிட்ட கடிதம் கிடைக்கப் பெற்றோம். தங்கள் தெரிவித்துள்ள கருத்துக்களை குறித்து கொண்டோம். எழுத்துப்பிழையை தவிர்க்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். எமது பணியில் தாங்கள் காட்டும் ஆர்வத்திற்கு நன்றி. தங்கள் உண்மையுள்ள வே நல்ல தம்பி இயக்குனருக்காக கடிதம் லெட்டர் போட்டிருக்காரு. நல்லா அருமையாக அவர் தமிழ் தமிழில் என்னெல்லாம் தப்பு தப்பு சாதாரணமாக என்ன தப்பு, கருப்பு அப்படி என்றால் நிறம், கருப்பு என்றால் பஞ்சம் அப்படி நிறையா விஷயம் எழுதி கொடுப்பார். நல்ல தமிழறிஞர், வாழ்க.